செம்மையான ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கிலோ ஃபிஷ், இதை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு புளி தண்ணி எடுத்துக்கோங்க. புளி நல்லா ஊற வச்சு தண்ணி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போடுறோம். நான் எங்கே குண்டு மிளகாத்தூள் போடுறேன், உங்களுக்கு வேணுன்னா காஷ்மீருக்குள்ள ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறோம். நெக்ஸ்ட் இதில் உப்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மசாலா வச்சு நீங்கள் எறா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊறணும். ஸோ ரெண்டு பக்கமும் டிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறணும். அப்போ தான் நல்லா மசாலா இறங்கும். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தவா எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒரு ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். மசாலா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஊறும். இப்போ மேலே இன்னும் ஆட் பண்ணுற பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ நல்லா வேகும் ஃபிஷ்ஷு, நல்லா கிறிஸ்பாகும். இப்போ தவா ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட் பண்ண வேண்டியதான். ஈஸியான ஃபிஷ் ஃப்ரை தயாராகிடுச்சு. ஒரு பத்தே நிமிஷம் தாங்க, ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.